Hello friends, welcome to our channel. Today நம்ம சேனலில் முடியரசன் பற்றி பார்க்கலாம். First one six new book second டைமில் பேஜ் நம்பர் ஃபிஃப்டியில் நானிலம் படைத்தவன் எனும் தலைப்பின் கீழ் ஒரு கவிதை கொடுத்துருக்காங்க. அதாவது நம்மளுடைய தமிழன் எவ்வாறு வணிக மேன்மையை அதிகரித்தான் அப்படின்றத நாம இது மூலமா தெரிஞ்சுக்க முடியும். நுழையும் முன் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். காடுகளில் வாழ்ந்த மனிதன் அக்காடுகளை திருத்தி விளை நிலங்களை உருவாக்கினான், பயிர்களை விளைவித்தான், ஊர்களை உருவாக்கி கூடி வாழ்ந்தான், பல்வகை தொழில்கள் மூலம் தன் வாழ்வை மேம்படுத்தி கொண்டான். தொழிலும் வணிகமும் அவன் வாழ்க்கையை உயர்த்தின. தமிழரின் வணிக மேன்மையை பற்றி அறியலாம். கல்லெடுத்து முள்ளெடுத்து காட்டு பெருவழியை மல்லெடுத்து திண்டோல் மரத்தால் வளப்படுத்தி, அதாவது கல்லாலும் முன்னாலுமான காட்டு பகுதியை வளப்படுத்தினான் நம் தமிழன். மல்லெடுத்த தீண்டோல் மரத்தால் வளப்படுத்தி, அதை எவ்வாறு பண்படுத்தினான் அப்படின்னா தன்னுடைய மரம் என்பது வீரத்தை குறிக்கும். ஸோ தன்னுடைய வலிமையால் வளப்படுத்தினான். ஊராக்கி ஓங்கும் நகராக்கி நாடென்ற பேராக்கி வாழ்ந்த பெருமை அவன் பெற்றான். அதாவது ஊரை உருவாக்கினான், பின்பு நகரத்தை உருவாக்கினான், அந்த நாடென்று பேராக்கிய பெருமை மனிதன் பெற்றான். மாநிலத்தில் முல்லை மருதம் குறிஞ்சி நெய்தல் நானிலத்தை கண்ட பெரும் நாகரீக மாந்தனவன். அதாவது வாழக்கூடிய பகுதிகளை நான்கு நிலங்களாக மனிதன் பிரித்தான். என்னென்னு பாருங்க, குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல். இந்த நான்கு நிலங்களாக பிரித்து அவற்றில் வாழ்ந்த ஒரு நாகரீக மனிதன் தான் தமிழன். ஆழக்கடல் கடந்தான், அஞ்சும் சமர் கடந்தான், சூழும் பனிமலையை சுற்றி கொடி பொறித்தான். ஆழமான அந்த கடலையும் நம் தமிழன் கடந்தான். அஞ்சக்கூடிய போரிலையுமே எளிமையாக வெற்றி பெற்றான். சூழும் பனிமலையை சுற்றி கொடி பொறித்தான். இங்கே சூழும் பனிமலை என்பது இமயமலையை குறிக்கின்றது. இமயமலையிலும் சென்று தன்னுடைய கொடியை நாட்டினான் தமிழன். முக்குளித்தான், ஆழிக்குள் முத்தெடுத்தான், தோணிக்குள் எக்களிப்பு மீதுர ஏலம் மிளகு முதற் பண்டங்கள் ஏற்றி பயன் நல்கும் வணிகத்தால் கண்டங்கள் சுற்றி களமேறி வந்தவன்தான். அதாவது முத்து எடுப்பதற்காக ஆழிக்குள் மூச்செடுத்த, ஆழி என்பது கடலை குறிக்கும். சோ மூச்சடக்கி முத்தெடுத்தான். தோணிக்குள், தோணி என்பது படகை கொடுக்கும். அது மட்டும் இல்லாம களம் என்பதும் கப்பலை குறிக்கும். சோ ஏலம், மிளகு முதலிய பொருட்களை எல்லா கண்டங்களுக்கும் விநியோகம் செய்வதற்காக தன்னுடைய கப்பலின் மீது ஏறி உலகம் முழுவதும் சுற்றி வந்தவன்தான் தமிழன். அஞ்சாமை மிக்கவன்தான் அத்தமிழன். அஞ்சாமை மிக்க தைரியமான ஒரு மனிதர்கள். ஆனாலும் சான்றோர் அஞ்சுவதை அஞ்சி அகற்றி விடுவான். இங்கு சான்றோர்கள் என்பது அறிஞர்கள் அல்லது பெரியவர்களை குறிக்கும். பெரியவர்கள் எதை கண்டு அஞ்சுகிறார்களோ அதை முற்றிலுமாக விலக்கி விடுவான் தமிழன். இதை இயற்றியவர் முடியரசன். நம்ம ஆசிரியர் குறிப்பு பார்த்துடலாம். முடியரசன் இவருடைய இயற்பெயர் துரைராசு. இவர் பூங்கொடி, வீரகாவியம், காவிய பாவை முதலிய நூல்களை எழுதியுள்ளார். திராவிட நாட்டின் வானம்பாடி என்று அழைக்கப்படுவரும் முடியரசன். இவர் புதியதோர் விதி செய்வோம் எனும் நூலில் இந்த பாடல் இடம்பெற்றுள்ளது. நெக்ஸ்ட் எயித்து ஓல்டு புக்ல தேர்ட் டேர்ம்ல பேஜ் நம்பர் தேர்ட்டி ஒன்னுல யார் கவிஞன் எனும் தலைப்பின் கீழ் ஒரு கவிதை இருக்குது. கவிஞன்னா எப்படி இருக்கணும் அப்படின்னு இதன் மூலமாக நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். காசுக்கு பாடுபவன் கவிஞன் கிடையாது. காசை எதிர்பார்த்து பணத்துக்காக பாடக்கூடியவன் கவிஞர் அல்ல. கைமாறு விழைந்து புகழ் பெறுதல் வேண்டி மாசற்ற கொள்கைக்கு மாறாய் நெஞ்சை மறைத்துவிட்டு பாடுபவன் கவிஞன் அல்லன். அதாவது நமக்கு நாம் கவிதை பாடுவதன் மூலமாக ஏதோ ஒரு கைமாறு கிடைக்கும் என்று அதை எதிர்பார்த்து பாடுபவரும், புகழுக்காக மட்டுமே கவிதைகள் பாடுபவர், மாசற்ற கொள்கை அப்படின்றது நாம் காலகாலமாக ஒரு அறநெறிகளை பின்பற்றி கொண்டு வருகிறோம். அந்த அறநெறிகளை விடுத்து தன்னுடைய நெஞ்சத்தையும் மறைத்து விட்டு பாடுபவன் கவிஞன் கிடையாது. தேசத்தை தன் இனத்தை தாழ்த்திவிட்டு தேட்டையிட பாடுப பாடுபவன் கவிஞன் அல்ல. அதாவது தன்னுடைய தேசத்தையும் தன்னுடைய இனத்தையும் இழிவுபடுத்தி, இங்கு தேட்டே அப்படின்றது செல்வத்தை குறிக்கின்றது. செல்வத்தை மட்டுமே சேகரிப்பதற்காக பாடுபவன் கவிஞன் கிடையாது. மீசைக்கும் கூழுக்கும் ஆசைப்பட்டு மேவிழுந்து பாடுபவன் கவிஞன் அல்லன். அதாவது மீசைக்கும் கூழுக்கும் ஆசை இது வந்து ஒரு பழமொழி. இது வந்து ரெண்டுத்துக்குமே நம்மளால ஆசைப்பட்டு, அதாவது கூழ் குடிக்கும் போது மீசையில குடிக்காம நம்மளால கூழ் குடிக்க முடியாது. நமக்கு கூழும் வேணும் மீசையிலையும் படக்கூடாது அப்படின்னா இது நடக்காத விஷயம். ஓகேவா? சோ இந்த மாதிரி பேராசைப்பட்டு தகுதியற்றவர்களையும் புகழ்ந்து பாடுபவன் கவிஞன் கிடையாது. ஆட்சிக்கும் அஞ்சாமல், அதாவது ஆட்சி செய்பவர்களுடைய அதிகாரத்திற்கு அஞ்சாமல், யாவரேனும் ஆள்க என துஞ்சாமல், யாராண்டா எனக்கு என்னப்பா அப்படின்னும் துஞ்சாமல், அதாவது அப்படின்னு நினைக்காம, யாராண்டா நமக்கு என்ன அப்படின்னு நினைக்காம தன் நாட்டின் மீட்சிக்கு பாடுபடுபவன் கவிஞன் ஆவான். இங்க மீட்சி என்பது மேன்மையை குறிக்கும். தனது நாட்டின் மேன்மைக்காக எவன் பாடுகிறாரோ அவரே நல்ல கவிஞன் ஆவார். மேலோங்கு கொடுமைகளை காணும் போது, அதாவது எங்கெல்லாம் கொடுமைகள் வந்து தலை தூக்கி இருக்கிறதோ அதையெல்லாம் காணும் போது காட்சிக்கு புலியாகி கொடுமை மாள கவிதைகளை பாய்ச்சுபவன் கவிஞன் ஆவான். அதாவது பார்க்கிறதற்கு புலி போல கொதித்தெழுந்து அந்த கொடுமையே வீழ்ந்து போற அளவுக்கு கவிதைகளை மக்களிடையே பரப்புபவன் தான் உண்மையான கவிஞர். தாழ்ச்சி சொல்லும் அடிமையலன் மக்கட்கெல்லாம் தலைவன் என பாடுபவன் கவிஞன் வீரன். அதாவது யாருக்குமே அடிமைப்படாமல், யார் யாருடைய செல்வத்திற்குமே ஆசைப்படாமல் நாம் மக்களுக்கே உரிய தலைவன் என கருதி யார் ஒருவன் பாடுகிறாரோ அவரே உண்மையான கவிஞன் என்று முடியரசன் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். நம்ம ஆசிரியர் குறிப்பை பார்த்துடலாம். இவருடைய பெயர் முடியரசன், இயற்பெயர் துரைராசு, பெற்றோர் சுப்பராயலு சீதாலட்சுமி, ஊர் தேனி மாவட்டத்தில் உள்ள பெரியகுளம். இவர் இயற்றிய நூல்கள் பூங்கொடி, காவியப்பாவை, வீரகாவியம், முடியரசன் கவிதைகள் முதலியன. இவருடைய பணி மீசு உயர்நிலை பள்ளி காரைக்குடியில இருக்க அங்க தமிழாசிரியராக பணியாற்றினார். இவர் பெற்ற பட்டங்கள் பரம்பு மலையில் நடந்த விழாவில் கவியரசு என்னும் பட்டம் குன்றக்குடி அடிகளாரால் வழங்கப்பட்டது. பரிசு பூங்கொடி எனும் காவியத்திற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு தமிழக அரசு பரிசு வழங்கியது. இவருடைய சிறப்பு முடியரசன் பாரதிதாசன் பரம்பரை தலைமுறை கவிஞருள் மூத்தவர் முடியரசன். தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா ஆகியோருடன் நெருங்கி பழகியவர் முடியரசன். இவருடைய காலம் ஏழு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது முதல் மூன்று பனிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு வரை. Next one ninth old book first டேர்மில் பேஜ் நம்பர் தேர்ட்டி ஒன்னில் நமக்கு ஒரு கவிதை கொடுத்துருக்காங்க. நிலமகளே வெல்வாள், அதாவது நமக்கென்றே இருப்பவளை வாழ்நாள் எல்லாம் நலிவுறுத்தி வருகின்றோம், தலையிடத்து சுமக்கவென மரம் வைத்தோம், மனைகள் கட்ட தூண் வைத்தோம், கல் வைத்தோம், காலும் வைத்தோம், எமக்கென்ன என்றவள் மேல் உமிழுகின்றோம். நம்மளுடைய பூமி தாய் நாம என்ன செஞ்சாலும் பொறுமையாகவே இருக்கிறாங்க. ஆனா அவங்கள நாம அவங்க மேல நாம எச்சில் உமிழ்கிறோம். இரும்பெடுத்து அவள் உடலை அகழுகின்றோம். இரும்பெடுத்து அவருடைய நிலத்தை நாம் தோண்டுகின்றோம், இருந்தாலும் பூமித்தாய் நம்மை சுமக்கின்றாள். நாம் செய்யக்கூடிய அனைத்து செயல்களையும் பொறுத்து கொள்கிறார்கள். அவர்களே பொறுமைசாலி. தொழிலாளி போலிருக்கும் திறமைசாலியும் பூமித்தாயே. கடல் சுமந்தால், மலை சுமந்தால், கான் சுமந்தால், கால்நடைகள் பல சுமந்தால், மாந்தர் என்ற உடல் சுமந்தால், வயல் சுமந்தால், நதி சுமந்தால், ஊர் சுமந்தால், நகர் சுமந்தால், செடி சுமந்தால், குடல் சுமந்து பெற்றெடுத்த அன்னையில்லா குலப்பிள்ளை போலாகி நின்றாள். அனைத்தையும் சுமக்கின்ற தாயாக இருந்தாலும் தன்னை பெற்றெடுத்த தாய் இல்லாமல் நிற்கின்றார் நம் பூமித்தாய். அந்தோ மிடல் சுமந்த அவள் உறுத்து சினந்து நின்றால் மேலாளர் வாழ்வெங்கே? பூமித்தாய் சினத்து எழுந்தால் நாம் எங்கு வாழ்வது? அவளே வெல்வார். இது முடியரசன் மனிதனை தேடுகிறேன் எனும் தலைப்பில் பாடியுள்ளார். நெக்ஸ்ட் பேஜ் நம்பர் ஃபார்ட்டி ஃபைவ்ல நமக்கு ஒரு கவிதை கொடுத்திருக்காங்க. ஆங்கிலமோ பிறமொழியோ பயின்றுவிட்டால் அன்னை மொழி பேசுவதற்கு நாணுகின்ற தீங்குடைய மனப்போக்கர் வாழும் நாட்டில் தென்படுமோ மொழியுணர்ச்சி. அதாவது எந்த மொழியாக இருந்தாலும் நம் தாய்மொழியே முதலாக கருத வேண்டும். தாய்மொழிக்கு உரிய மரியாதையை நம்ம கொடுக்கணும். ஆனா இப்போ உள்ள சூழ்நிலைகள்ல நம்ம தமிழ் பேசவே தயங்குகின்றோம். அதுதான் தமிழ் பற்றின் காரணமாக, தன்னிடம் உள்ள தமிழ் பற்றின் காரணமாக முடியரசன் இந்த கவிதையை சொல்லியிருக்காரு. ஆங்கிலமா இருந்தாலும் சரி, பிற மொழி ஏதோ ஒரு மொழி நாம கற்றுவிட்டோம் அப்படின்னா அன்னை மொழி பேசுவதற்கு நாணுகின்ற தீங்குடைய மனப்போக்கிற. அப்போ தமிழ் மொழியை நம்ம மறந்துட்டு ஆங்கிலம், ஹிந்தி இந்த மாதிரி நம்ம அதிகமா பேசுறோம். அப்போ அன்னை மொழியாகிய தாய்மொழியை பேச நா கூசுகின்ற ஒரு சில மனப்போக்கர்கள் இன்னும் வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க. அவங்க இருக்கும் வரைக்கும் மொழி உணர்ச்சி எங்கே தென்படும் அப்படின்னு முடியரசன் குறிப்பிடுகிறார். Next tenth old book page number ninety ஃபைவ்ல தமிழர் திருநாளாம் தை திருநாளை பற்றி முடியரசன் எழுதிய ஒரு கவிதை நமக்கு கொடுத்திருக்காங்க. தமிழர் திருநாள் தை முதல் நாளாம், அமிழ்தன இனிக்கும் பொங்கல் திருநாள், உழைப்பின் உயர்வை உணர்த்தும் பெருநாள், சளைப்பில்லா முயற்சி தரும் பயன்பெற்று புதுமை இன்பம் பூணும் நன்னாள் அப்படின்னு முடியரசன் அவர்கள் கவிதை இயற்றியுள்ளார். லெவன்த் ஸ்டாண்டர்ட் ஓல்டு புக்ல பேஜ் நம்பர் செவன்டி நைன்ல ஒரு கவிதை பூக்கட்டும் புதுமை. பூக்கின்ற மலர்கள் எல்லாம் பூக்கள் அல்ல, புதியனவாய் வருவது எல்லாம் புதுமை அல்ல. ஈர்க்கின்ற மணம் பரப்பும் மலர்களைத்தாம் எல்லோரும் போற்றிடுவர். நல்ல பரப்பி காக்கின்ற புதுமையைத்தான் ஏற்பர் சான்றோர். அதாவது நம்ம டெய்லி லைஃப்ல நிறைய மலர்கள் வந்து நாம பார்க்கிறோம். எதை நாம மலர்கள்னு சொல்றோம்? எந்த மலரானது அழகாக பூத்து இனிய நறுமணம் தருகிறதோ அதையே நாம் வந்து மலர்கள் அப்படின்னு சொல்றோம். அதுபோல புதியவையாய் வருவது அனைத்துமே புதுமை கிடையாது. ஈர்க்கின்ற சாரி காக்கின்ற புதுமையைத்தான் ஏற்போர் சான்றோர். எது ஒன்று அனைவருக்கும் நலத்தை கொடுத்து அனைத்து மக்களையும் காக்கின்றதோ அதைத்தான் சான்றோர்கள் புதுமை என்று கூறுகின்றனர். காகித பூ போல் விரியும் புதுமையெல்லாம் போக்குதலே அறிவுடைமை. அதாவது காகிதப்பூ நம்மளுடைய உண்மையான மலருக்கு ஈடாகாது. அதே மாதிரி வரக்கூடிய புதுமைகள் அனைத்தையுமே நாம் நீக்கிவிட வேண்டும். அதுவே அறிவுடையவர்களின் செயல். மயங்கி நின்று புதுமை என்னும் பெயரிலே வீழ்தல் வேண்டாம். இது அதாவது காகிதப்பூ அழகாக இருந்தாலும் அதனால் நறுமணத்தை தர முடியாது. அந்த அழகில் மயங்கி அந்த புதுமை எனும் பெயரில் அதிலேயே வீழ்ந்துவிடக் கூடாது. அவற்றை நீக்கிவிட வேண்டும். செங்கதிரால் தாமரைகள் சிரித்திருக்கும், சேர்மதியால் அள்ளி மலர் வாய் சிரிக்கும். அதாவது செங்கதிர் அப்படின்றது சூரியனை குறிக்கின்றது. சூரியன் வரும்பொழுது தாமரையானது மலரும். அதுபோல சேர்மதியால் சேரில் உள்ள அள்ளி மலரானது மதி நிலவு வரும்போது வாய் சிரிக்கும். பொங்கி வரும் மழை வரவால் பயிர் சிரிக்கும். மழை பொழியும் போது பயிரானது சிரிக்கும். பெய்யாத மொழிக்குழ மொழிக்குரலால் புலம் சிரிக்கும். துங்கமுறச் சிரித்திருக்கும் அறிவால் ஆய்ந்து தூயனவன் சொல்வழியில் பொதுமை காண. அதாவது யாருடைய அறிவானது சிறப்பாக இருக்கின்றதோ அவருடைய அறிவில் ஆய்ந்து சொல் அவன் சொல்கின்ற வழியிலே நாம் பொது உடைமை காண வேண்டும். இங்கினி நான் முயலுவ மேல் புதுமை பூக்கும். இனிமேல் நாம் இதுபோல முயற்சி சென்றால் கண்டிப்பாக புதுமை பூக்கும். புல்லடிமை தேய்ந்து சமநிலையே வாய்க்கும். அடிமை என்னும் சொல்லானது அடியோடு விலகி எங்குமே சமநிலையானது உருவாகும். இதை இயற்றியவர் முடியரசன். பாரதிதாசன் பரம்பரையின் மூத்த தலைமுறை கவிஞருள் ஒருவர் கவியரசு முடியரசன் ஆவர்.
மதுரை மாவட்டம் பெரியகுளத்தில் சுப்பராயலு சீதாலட்சுமி என்பவருக்கு ஏழு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் பிறந்தார். துரைராசு என்ற தன் பெயரை முடியரசன் என்று மாற்றிக்கொண்டவர். பாரதிதாசனோடு மிக நெருங்கி பழகி அவருடைய முற்போக்கு எண்ணங்களை ஏற்று பாடியவர் முடியரசன். தந்தை பெரியாரிடத்திலும் பேரறிஞர் அண்ணாவிடத்திலும் நெருங்கி பழகியவர் முடியரசன். சாதி மறுப்பு திருமணம் செய்து கொண்டவர், சடங்குகளை மறுப்பவர். தனம் தமது மறைவின் பொழுதும் எச்சடங்குகளும் வேண்டா என்று உரைத்து அவ்வாறே நிறைவேற செய்தவர் முடியரசன். காரைக்குடி மீசு உயர்நிலை பள்ளியில் தமிழாசிரியராக பணிபுரிந்தார். பூங்கொடி, காவியப்பாவை, வீரகாவியம் என்னும் காப்பியங்களையும் முடியரசன் கவிதைகள் என்னும் கவிதை நூலையும் எழுதி வெளியிட்டுள்ளார். இவரது கவிதைகளை சாகித்ய அகாடமி இந்தியிலும் ஆங்கிலத்திலும் மொழிபெயர்த்து வெளியிட்டுள்ளது. பூங்கொடி எனும் காவியம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் தமிழக அரசின் பரிசை பெற்றுள்ளது. பரம்பு மலையில் நடந்த விழாவில் கவியரசு என்ற பட்டம் இவருக்கு வழங்கப்பட்டது. ஓகே, நெக்ஸ்ட் கவர்மெண்ட் மெட்டீரியல்ல என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். இவருடைய இயற்பெயர் துரைராசு. இவர் பிறந்த ஊர் பெரியகுளம், தேனி மாவட்டம். சாரி, இதுல வந்து நமக்கு மதுரை மாவட்டம் கொடுத்துருந்தாங்க, தேனி மாவட்டம். இதை லெவன்த்து இதில் தப்பாக கொடுத்துருக்காங்க, மாற்றிக்கோங்க. தேனி மாவட்டத்தில் உள்ள பெரிய குளத்தில் பிறந்தார். இவருடைய பெற்றோர் சுப்பராயலு, சீதாலட்சுமி. இவருடைய காலம் ஏழு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு வரை. இவர் இயற்றிய நூல்கள் பூங்கொடி, காவியப்பாவை, வீரகாவியம், முடியரசன் கவிதைகள், ஊன்றுகோல். சிறப்பு பெயர் திராவிட இயக்க கவிஞர். ஓகே, நெக்ஸ்ட் இவருடைய சிறப்புகள் பார்க்கலாம். பாரதிதாசன் பரம்பரை தலைமுறை கவிஞர்களுள் மூத்தவர் முடியரசன். பூங்கொடி என்ற காவியத்துக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் தமிழக அரசின் பாரதிதாசன் பரிசு பெற்றவர் முடியரசன். தமிழக அரசின் பரிசை பெற்ற நூல் முடியரசன் கவிதைகள். தமிழக வளர்ச்சி கழகத்தின் பரிசினை பெற்ற நூல் பூங்கொடி காவியம். போர்வாள், குயில், கதிரவன் முதலான இதழ்களில் முடியரசன் கவிதைகள் வெளிவந்தன. பொன்னி இதழில் முடியரசன் கவிதைகள் வெளிவந்ததால் பாரதிதாசன் பரம்பரை என அழைக்கப்பட்டார். தமிழ் என் தெய்வம், தமிழ் என் தாய், என் தந்தை, என் காதலி, என் மகள் எனும் தலைப்புகளில் கவிதை இயற்றியவர் முடியரசன். பரம்பு மலையில் நடந்த விழாவில் குன்றக்குடி அடிகளாரால் கவியரசு எனும் பட்டம் பெற்றவர் முடியரசன்.
இளமையிலேயே சாதி மறுப்பு திருமணம் செய்து கொண்டவர் முடியரசன். தமது மறைவின் போதும் எச்சடங்கும் வேண்டாம் என சடங்குகளை மறுத்தவர் முடியரசன். காரைக்குடி மீனாட்சி சுந்தரனார் உயர்நிலை பள்ளியில் தமிழாசிரியராக பணியாற்றியவர் முடியரசன். முடியரசனின் கவிதைகளை இந்தியிலும் ஆங்கிலத்திலும் மொழிபெயர்த்து வெளியிட்ட அமைப்பு சாகித்ய அகாடமி அமைப்பு. பாரதிதாசனுடன் நெருங்கி பழகி அவருடைய முற்போக்கு எண்ணங்களை ஏற்று பாடியவர் முடியரசன். தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா ஆகியோருடன் நெரு நெருங்கிய நட்பு கொண்டவர் முடியரசன். பண்டிதமணி கதிரேசன் செட்டியாரை பற்றி முடியரசன் எழுதிய நாடகம் ஊன்றுகோல். சுவை புதிது பொருள் புதிது அழியாத சோதி மிக்க நவ கவிதை என்று அழைக்கப்படுவது முடியரசனின் மறுமலர்ச்சி பாடல்கள். முடியரசன் குறித்த புகழுரை. தமிழ்நாட்டில் வானம்பாடி என்ற அறிஞர் அண்ணாவால் புகழப்பட்டவர் முடியரசன். இதுல நம்ம புதுசா என்ன பாக்குறோம் அப்படின்னா, தமிழ்நாட்டின் வானம்பாடி என்று பாராட்டப்பட்டவர் வந்து முடியரசன் அப்படின்னு நம்ம புக்ல பார்த்திருந்தோம். இது யாரால் பாராட்டப்பட்டது? அறிஞர் அண்ணா அவர்களால் பாராட்டப்பட்டது. மேற்கோள் பாருங்க. காசுக்கு பாடுபவன் கவிஞன் அல்ல, கைமாறு உழைத்து புகழ் பெறுதல் வேண்டி. இக்கவிதை இயற்றியவர் முடியரசன் கவிதைகள் கீழ் இந்த பாடலானது இடம்பெற்றுள்ளது. ஆட்சிக்கும் அஞ்சாமல் யாவரேனும் ஆள்க என துஞ்சாமல் தனது நாட்டின் முடியரசின் கவிதைகள். ஆங்கிலமோ பிறமொழியோ பயின்றுவிட்டால் அன்னை தமிழ் பேசுவதற்கு நாணுகின்ற தீங்குடை மனப்போக்கர் வாழும் நாட்டில் தென்படுமோ மொழியுணர்ச்சி. முடியரசன். மனவினையில் தமிழுண்டோ வாய்ப்பேச்சு தமிழுண்டோ வின் வினவினையில் தமிழுண்டோ. முடியரசன். மீசைக்கும் கூழுக்கும் ஆசைப்பட்டு மேல் விழுந்து பாடுபவன் கவிஞன் அல்லன். முடியரசன் கவிதைகள். அன்னை மொழி பேசுவதற்கு நாணுகின்ற தீங்குடை மனப்போக்கர் வாழும் நாட்டில் தென்படுமோ மொழியுணர்ச்சி. முடியரசன். இது ரிப்பீட்டட் கொஸ்டின்ஸ், நோட் பண்ணிக்கோங்க. தமிழர் திருநாளாம் தை முதல் நாளாம் அமிழ்தன இனிக்கும் பொங்கல் திருநாள் முடியரசன். பூக்கின்ற மலர்களெல்லாம் மலர்கள் அல்ல, புதியனவாய் வரவெல்லாம் புதுமை அல்ல. முடியரசன். செங்கதிரால் தாமரைகள் சிரித்திருக்கும் சேர்மதியால் அள்ளி மலர் வாய் சிரிக்கும் முடியரசன். வயலுக்கு வரப்பொன்றும் வேண்டாம் என்றால் வழக்கரைகள் ஆற்றுக்கு வேண்டாம், கடல் சுமந்தால் மலை சுமந்தால் கான் சுமந்தால் கால்நடைகள் பல சுமந்தால். முடியரசன். மதனை மனிதனை தேடுகிறேன் எனும் தலைப்பின் கீழ் கொடுக்கப்பட்டுள்ளது. இதோட நமக்கு முடியரசன் டாபிக் முடியுது. நம்ம நெக்ஸ்ட் டாபிக் நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.